வணக்கம். செம்ம அதிரடி ரூபாய் 75,000 மின்சார ஸ்கூட்டர் இப்போ ரூபாய் 28,499க்கு கிடைக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது உண்மைதான். ஏன்னா இதுக்கு லைசன்ஸ் கூட தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. வாங்க ஃபுல்லாக உள்ளே போய் பார்க்கலாம். கிரீன் கம்பெனியோடைய சன்னி எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் 60 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய 250 what motor மற்றும் ரீசார்ஜ் செய்யக்கூடிய பேட்டரியோட வருதுங்க. 25 கிலோமீட்டர் மணி வேகத்தில் 6 மாத உத்தரவாதத்தோட பல நிறங்களில் இந்த ஸ்கூட்டரானது கிடைக்குது. அதே போல் குறைந்த விலை மின்சார ஸ்கூட்டர் மின்சார வாகனங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் குறைவு என்பது ஒரு பெரிய சிக்கலாகவே இருக்கும். ஆனால் இந்த கிரீன் கம்பெனி தயாரிச்சிருக்கிற இந்த சன்னி எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா அந்த குறையை வந்து நமக்கு வந்து தீர்த்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கூட்டரில் 250 வால்ட் மோட்டார் மற்றும் நிலையான ரீசார்ஜ் செய்யக்கூடிய பேட்டரி வந்து பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஸ்கூட்டரை முழுமையாக சார்ஜ் செஞ்சிங்கன்னா 60 கிலோமீட்டர் வரைக்குமே நீங்கள் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. 4 முதல் 6 மணி நேரத்தில் சார்ஜ் வந்து ஆகிடும் அப்படின்னு நீங்கள் சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா ஒரு 4 to 6 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து சார்ஜ் வந்து ஃபுல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் அதிகபட்ச வேகம் வந்து 25 கிலோமீட்டர் பர் ஒரு ஹவர் அப்படிங்கிறதுனால இதற்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் ரெண்டுமே வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மின்சார ஸ்கூட்டர் சலுகை வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் தினசரி ஆஃபீஸ் பயணம், குறுகிய தூர பயணங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா LCD display வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் பேட்டரி நிலையை எளிதாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். 10 அங்கல சக்கரங்கள், அதே போல் நியூமேட்டிக் டயர்கள் ஆகியவை கடினமாக உள்ள சாலைகளிலும் கூட சீராக ஓட உதவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல டயரும் பொருத்திருக்காங்களாம். 2 பேர் பயணிக்கக்கூடிய வசதியுடன் footrest கூட வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னால் டிஸ்க் பிரேக் மற்றும் பின்புறம் ட்ரம் பிரேக் என பாதுகாப்பான பிரேக் அமைப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஈவிக்கு 6 மாதம், அதாவது 180 நாட்கள் உத்தரவாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்திற்குள் கஸ்டமர் சர்வீஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் உடனே வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதே போல் கிரீன் கம்பெனி ஸ்கூட்டர் வந்து பச்சை, நீலம், வெள்ளை, லைட் கிரீன், கருப்பு உள்ளிட்ட 6 நிறங்களுடன் இந்த ஸ்கூட்டர்கள் கிடைக்கின்றன. ஹெல்மெட் அணிந்தே பயன்படுத்துமாறு நிறுவனங்கள் வந்து ரொம்ப வந்து பரிந்துரைக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டர் வந்து அலாய் ஸ்டீல் பிரேம், முன்பின் சஸ்பென்ஷன்ஸ் மற்றும் ஆன்டி ஸ்லிப் கால்தள வசதி போன்ற அம்சங்களுடன் வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கிரீன் கம்பெனி ஸ்கூட்டர் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது ரொம்ப கம்மியான ஒரு தூரத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கும் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கும் தான் இது ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப லாங் ட்ராவல்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த greenev.life அப்படிங்கிற இந்த தளத்தில் போயிட்டு நீங்கள் இந்த ஸ்கூட்டர் வேணும்னா உடனே வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரூபாய் 799 முதல் ரூபாய் 1999 வரை ஸ்கிராட்ச் கார்டு சலுகைகளும் இதில் வந்து வழங்கப்படுது. அதே போல் ரூபாய் 75,000 மதிப்புள்ள இந்த ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா தற்போது சலுகை விலையில் உங்களுக்கு 28,499க்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கூட்டருடைய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 75,000 அப்படிங்கிறது மார்க்கெட் ரேட்டாக வந்து இருக்குது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து இதுக்காக ஒரு சில ஆஃபர் வந்து ப்ரொடக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆஃபர் ப்ரைஸில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா 28,499 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த ஸ்கூட்டரை வந்து ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிறது 75,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு கொடுக்குற விலையினும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் லைசன்ஸ் இதுக்கு தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. EMI வசதியும் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதனை நீங்கள் மாதம் வந்து ரூபாய் 2,586 செலுத்தி நீங்கள் வந்து வாங்கிக்கலாமா. அதே போல் ICICI வங்கி மூலம் ரூபாய் 1 லட்சம் வரை கடனும் இதுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. மொபைல் எண் மட்டுமே இதுக்கு வந்து ஒரு போதுமான ஒரு ப்ரூஃபாக வந்து கருதப்படுது. உங்ககிட்ட ஒரு மொபைல் இருக்கணும், அதில் ஒரு சிம் இருக்கணும், அதுக்கு ஒரு நம்பர் இருக்கணும், அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு எந்த ஒரு ஆவணங்களும் இதுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன வெப்சைட் உள்ளார போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனே வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது மாதிரி ஒரு வண்டி நம்ம வாங்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏகப்பட்ட ப்ரூஃப் நமக்கு வேணும். அதே போல் சிபில் வேணும். இது மாதிரி ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. பட் இந்த எந்த ப்ரொசீஜரும் இல்லாமல் வெறும் ஒரு மொபைல் நம்பர் வச்சுட்டு இவங்க நமக்கு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக ஆவணங்கள் எதுவுமே அவங்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இங்கு வழங்கப்பட்ட தகவல்கள் நிறுவன தளத்திலிருந்து பெறப்பட்ட தகவல் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்தவித ஐயமும் தேவையில்லை. நீங்கள் டேரெக்டாக அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எனவே வாடிக்கையாளர்கள் முழு தகவல்களை உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.